வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 4 யுத்த காண்டம், 4 இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்தப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் இரண்டாம் நாள் சூரபன்மன் யுத்தப் படலம். கங்குல் போந்திடுதலும் கணபணப்பன்னகம் நுங்கு உறாது அகலவே நூற்று மால் ஏந்திடும் சங்கமாய் மதிசல சக்கரப்படையன துங்கமோடு எழுதல் போல் தோன்றினன் பரிதியே. இரவி செல்லும் முன் அவுணர்கோன் துயில் ஒரி எழுந்து மரபினில் புரிநாள் கடன் முடித்து மன்று எய்தி திருமணி பெரும் தவிசிடை இருந்து தன் சிறுவன் நேரு நல் உற்றிடும் வசையினை உளத்திடை நினைந்தான். நினைதல் உற்றுழி உளத்து இடை பெரும் சினம் நீட இனியமர் தொழிற்கு யாரையும் விடுக்கிலன் யானே. அணிகமோடு போய் மாற்றலர் வன்மையை அழித்து புனைவன் வாகை என்று உன்னினான் அழிவு இலா புகழோன். செம் கண் வாழையிற்று அவுணன் இத்தன்மையைத் தேற்றி வெம் கண் ஒற்றரில் அளப்பு இலர் தங்களை விழியா அம் கண் மாநிலம் முறை முறை சூழ் தரும் அளக்கர் எங்கனும் செரிதானையைத் தம்மின்கள் என்றான். என்றலும் தொழுது ஆயிர கோடியோர் யாண்டும் சென்று சென்று தம்மன்னவன் பணிமுறை செப்ப துன்று தேர்கரி பரிமிசைப் படர்ந்தனர் தொல்நாள் வென்றி கொண்ட நூறு ஆயிர வெள்ளத்தின் மிக்கோர். சூலமே கணிச்சி தண்டம் தோமரம் குலிசம் சாபம் கோலவாழ் பலகை வட்டம் குந்தம் வேல் நாஞ்சில் பிண்டி பாலமே முசுண்டி சங்கம் பருதியே எழுவே தட்டி பீலிவல் முசலம் மாதி பெரும் படை கொண்டு சென்றான்.
எண் தகும் இணைய வாற்றால் இலக்கம் வெள்ளத்தினோரும் பின்திரள் மகேந்திர பேர் திருநகர் சுற்றியார்ப்ப விண்தொடு சிகரி என்னும் மேருவின் உச்சி போகி கண்டனன் அவுணர் மன்னன் கடல் பெரும் தானை சூழல். தேக்கினன் கதிரும் செல்லா செல்லுரள் தானை ஈட்டம் நோக்கினன் சிந்தை கொண்ட நோன்மை சார் துயரம் யாவும் நீக்கினன் வன்மை பெற்றான் நேர் அலர் பொருதுவென்றி ஆக்கினன் போல நின்றான் அறத்துடன் அருளை கொன்றான். அழிந்திடுகின்ற காலத்தளக்கரின் ஆர்ப்புச் சூழும் கழிந்திடு தானை கண்டோன் கடிது போர்க்கு ஏக முன்னி செழும் கதிர் மதியமாக்கும் திருமணிச் சிகரி நின்றும் பிழிந்தனன் தலனை நீங்கி இழி தொழில் பயின்ற தீயான். எடுத்தனன் சிலையும் ஏனைப் படைகளும் இமையோர் தொல்நாள் கொடுத்திடு படைகள் யாவும் கொண்டனன் கரத்தில் கோதை தொடுத்தனன் வெறினில் தூணி தூக்கினன் விரல்கள் தோறும் அடுத்த பொன் புட்டில் சேர்த்தான் அண்டங்கள் அனைத்தும் வென்றான். குந்தளச் சுழியல் குஞ்சிக் கோலமாமௌலி தன்னில் சுந்தரத் துணர் மென்தும்பை தொடித்திடு பிணையல் சேர்த்தி மந்தரப் பொறுப்பு மேருவரை இது என்று ஐயம் செய்யும் இந்திரப் பெரும் தேர் ஒன்றின் ஏறினன் இரவியே போல். பண்ணுலாம் புரவிப் பந்தி பருமிதக் களிற்றின் ஈட்டம் எண்கிலா புரவிமான் தேர் ஏமமாய் பின்னரேக அண்ணல் வாழ உணவீரர் அமைச்சர்களயலில் செல்ல இன்னுலாம் புரிசை கோயில் வீதிகள் கடந்து சென்றான். கோயிலின் எல்லை நீங்கி கோபுரம் கிழிய கொற்ற வாயிலின் மருங்கு செல்ல மன்னவன் வரவு நோக்கி காய் கதிர் தபனற் கண்ட கலிவியன் உலகம் என்ன ஆயிர நூறு வெள்ளத்து அவனரும் புடை சூழ்ந்தார்த்தார். அன்ன காலையில் அறிமுகன் சேய் அதிசூரன் துன்னு தாரகன் சுதன் அசுரேந்திரத் தொல்லோன் என்ன நின்றிடும் மைந்தர்கள் இருவரும் ஏகி மன்னர் மன்னனை அடைதலும் இணையென வகுப்பான். திரைக்குள் வேலை போல் நிறை தரு கோட்டகன் சிறிதோர் கரையிலா வழி உடைந்திடும் அன்னது கடுப்ப பொறு திறப்படை பலவுள எண்ணினும் போற்றும் அரசரில் வழி நின்றிடாதன்னவை அழியும். ஆதலால் இனி நீர் இரு வீரர்களும் அமரின் மேதகும் பெரும் சேனைக்கு முதல்வராய் மேவி போதிர் முன் உற என்றலும் நின்றிடு புதல்வர் இது நன்று என வணங்கியே ஏகினர் இமைப்பில்.
தந்தமான் தடம் தேர்மிசை ஏறியே சமரில் கொந்துலா மலர் வாகையை விளைச்சிய குமரர் வந்த நாள் பெரும் படையையும் அணிபெற வகுத்து முந்து தானயம் தலைவராய் ஏகினர் முறையால். ஆகும் எல்லையில் அங்கு அது நோக்கூராடு போர் பாகை கொண்ட நூறாயிர வெள்ளத்து மறவோர் ஓகை எய்தியே அமர்புரி பரந்தலை உன்னி ஏகல் மேயினர் பணிகளும் சேடனும் இறங்க. கடம் திகழ் கரிதேர்ப்பாய் மாக்கலந்திடத்தானை வீரர் படர்ந்திடுகின்ற காலை பருமணி வைரத்தேர் மேல் அடைந்திடும் அவுணர் மன்னன் அளக்கர் இல் வடவை சுற்ற விடம் தனி நடந்ததென்ன விண்ணவர் மருளச் சென்றான். தொண்டகம் துடியே பம்பை தூரியம் முருடு கோடு தென்திரல் படகம் மொந்தை திமிலையே தடாரி தக்கை கண்டை ஆக்குளியே பீலி காக்களம் உடுக்கை பேழ்வாய் கொண்டது ஓர் பதலை சங்கம் குடமுழாய் எம்பிற்றம்மா. தட்டு உடை நெடும் தேரார்ப்பும் தந்தியின் ஆர்ப்பும் சேன் போய் முட்டு ஒரு கொடிகளார்ப்பும் உரட்பரியார்ப்பும் வீரர் கட்டு ஒரு கழலின் ஆர்ப்பும் கணிப்பியில் பல்லியத்தின் ஆர்ப்பும் எட்டு உள திசையும் எல்லா உலகும் உண்டு எழுந்த அன்றே. நீள் நிறமுகில் போல் மேனி அவுணர்கள் நீத்தம் செல்ல கான் நிறை பூழியீட்டம் ககனம் மேல் செல்ல முன்னம் தாம் புருகின்ற காலை சசியெனத் தயங்கிப் பின்னர் மீன் எனக் கரந்தான் மேலாம் விரிகதிர் படைத்தவையோ. நேசமுடன் பால் வைகும் நெறியினார் தமக்கு வீடும் ஆசரு பதங்கள் யாவும் வைகலும் புரிவேன் என்னை ஏசுவர் போலும் கீழென்றிகல் புரிந்திடுவன் என்னா தூசி பார் விடுத்ததே போல் துறக்க மேற்சென்ற பூழி. கண்ணிறை அழித்த மொயம்பிற் கார்கெழும் மவுன வெள்ளம் துன்னுற நடப்பச் செல்லும் தூளியின் படலைச் செய்கை என்னென உரைப்ப நம்மா இந்திரன் என்போன் வைகும் பொன்னுலகு அதனை வல்லே பூவுலகாக்கிற்றன்றே. கண்ணகல் தடம் தேர் மீதும் காய் சினக்களிற்றின் மீதும் நண்ணிய கொடிகள் வான் போய் நளிர்புனல் கங்கை நக்கி மண் உறச் சிதறியாடி அலமரல் மகேந்திரத்தின் அண்ணல் இன்று அழிவன் என்றே அழுதிறம் போலும் மாதோ. திங்கள் வெண்குடையும் நீலத் திருநிழல் கவிப்பும் செங்கேழ் பங்கைய மலர்ந்தது அன்ன பருமணிக் கவிகை முற்றும் தொங்கலின் தொகையும் வெய்யோன் தொல்கதிர் வரவும் ஆற்றி எங்கனும் செறிவு உற்று ஊழியிருளினை விளக்கிற்று அம்மா.
ஆனை இயல்பு எய்த அவுணப்படைகளோடும் வான் நெறி கொடே அவுணன் வையம் மிசை செல்ல தானது தெரிந்து அமரர் தம் இறைவனோடி கானமற்கடம்பன் அடிகை தொழுது சொல்வான். அன்று புரி வேள்வியிடை ஆதி அருள் செய்த துன்று படையீட்டமொடு சூரனெனும் வையோன் இன்று பொறுவான் விரைவின் ஏகினன் எதிர்ந்தே சென்றவனை வென்று எமது சீர் அருளுக என்றான். ஆம் பரிசு கூற அவனுக்கருள் புரிந்தே தேம்பல் ஒரு கேசரியின் ஏற்று அணையின் நீங்கி பாம்பின் பலி செற்று உலவு பாகுதனை நோக்கி வாம் பறிகொள் நம் இரதம் வல்லை தருக என்றான். என்றிடலும் நன்று என எழுந்து உலவை அண்ணல் குன்று அணைய தேரது கொணர்ந்து முனம் உய்ப்ப வென்றிய அண்ணல் அதன் மீமிசை புகுந்தான். மன்றல் மலர் சிந்தி அயன் மாலொடு வழுத்த செழுந்தருணமே தகைய தேரின் மிசைவானோர் தொழும் தலைவனாகிய அமர் தொல் முருகன் ஏற கொழுந்தழல் முடித்தனைய குஞ்சி கெழுபூதர் எழுந்தனர் தெழித்தனர் இருங்கடலும் அஞ்ச. நாட்டம் ஒரு மூன்றுடைய நாதன் அருள் மைந்தன் வாட்டம் அருவெவ்வவுணர் மன்னன் பலி தன்னை வீட்டும் வகை சென்றிடுதல் விண்ணவர் உரைப்பக் கேட்ட அணிக பூதர்கள் கிளர்ந்து படர்கின்றார். பாரிடர்களாய் அருமுகற் பரவுகின்ற பாரிடர் நடப்ப வெழு பூழி படர்ந்தின்னோர் பாரிடர் புரிந்தனர் பறிக்குமெனை என்னா பாரிடம் விண்ணோடு பகர்தற் கெழுதல் போலும். தக்கையொடு உடுக்கை துடிசல்லரி தடாரி தொக்குடைய தன்னுமை துவைப்பின் மிகபேரி மெய்க்குடமுழா படகம் வீணை குழல்லாம்பல் கொக்கரை இயம்பினர்கள் கோடி கணநாதர். நாடு தவநாரதனும் நல்லுவணர் தாமும் கேடில் இசை வல்லது ஒரு கிண்ணரரும் ஆகி பாடினர் குமாரன் அடி பன்முறை பணிந்தே ஆடினர்கள் விண்ணவரும் ஆசையில் முனிவோரும். சண்முகனது ஏவல் கொடுத்தாவில் இளையோனும் எண்மரும் இலக்கர்களும் ஈண்டிய கணத்தின் வன்மை கெழுமன்னவரும் வையமிசையாகி திண்மை படை ஊக்கமோடு சேனையிடை சென்றார். மொய்மலி படைத்தலைவர் முந்தி ஒரு தானை இம்முறையினால் ஒழுக ஈசனருள் மைந்தன் செம்மணி வில் வீசி அமர் தேரினிடை ஏகி பொம்மலுரு தானவர்கள் போர்முனை அடைந்தான்.
அடைந்த பொழுதில் புவியும் அந்தரமுமாகி பிடைந்து வரும் சூரன் இகம் பெய்து என வளைந்த தொடர்ந்து நுகர்த்தி பலி தொலைத்தும் என முன்னீர் படர்ந்து புடை சுற்றி இடும் பான்மை அதுபோல. வளைந்திடும் காலையில் பயவெம்பூதர்கள் கிளர்ந்தனர் தெழித்தனர் கெழுவு தானவர் தளம் தனை அடர்த்தனர் அவரும் தாக்கினார். உழைந்தது பெரும் சமர் விண்டது அண்டமே. மாச்சினை மரங்களும் வரையும் தண்டமும் தீச்சிகை கழுமுழும் திகிரி நேமியும் நீச்சலும் கவன்கலும் வேலும் நாஞ்சிலும் ஓச்சினர் பூதர்கள் ஒன்னலார்கள் மேல். மெய்ப்படும் அவுணர்கள் வெகுண்டு வில்லுமிழ் அப்பொடு கணிச்சி தண்டாழி நாஞ்சில் வேல் முப்புகர் இலைப்படை முசலம் முற்கரம் கப்பணஞ்சிதறினர் கணங்கள் தம்மிசை. பற்றுவர் கரிகளை பரியினங்களை ஏற்றுவர் பார்தனில் எரிவர் மாத்திரம் சுற்றுவர் விண்ணிடை கிழிப்பர் துண் என முற்று உடல் எருத்தினை முறித்துச் சிந்துவார். இரதமொராயிரம் எடுத்துச் செங்கையில் பொறு களிராயிரம் புரள மோதுவர். கரிகள் ஓராயிரம் கரங்கொண்டு எற்றியே பரிபதினாயிரம் பாரின் வீட்டுவார். பாய்ப்பரியாயிரத்து 10 பாணி கொண்டு ஆயிர கோடியாம் அவுணர் தங்களைச் சேயிரு நிலத்து இடை சிதையச் சிந்துவார். காய்கனல் சொறி தரும் கடும் கண்பூதரே. குரங்கு உழைப்புறவியர் குஞ்சரத்தினர் இறங்கு ஒரு தேரினர் நிலத்தின் ஏகினோர் வரம் கெழும் அவுணர்கள் வளைந்து பூதரை சரங்களில் பிறவினில் தடிதல் மேயினார். மலைதனைச் சிந்துவர் மரம் கொள் பூதர் தாழ் நிலைதனைச் சிந்துவர் நெடுங்கை சிந்துவர் கொலைதனைச் சிந்துவர் கொய்வர் மொயம்பினை தலைதனைச் சிந்துவர் தரு கட்டு ஆனவர். இவ்வகை மாறு கொண்டு இகல் செய்கின்றுழி தெவ்வொடு பூதர்தம் சேனை மன்னர்கள் அவ்விடை ஏன்று நின்று அமரியற்றுழி வெவ்வசுரப்படை மிகவும் மாய்ந்ததே. பொன் திகழ் படையொடு புவியும் வானுமாய் நின்றிடும் அவுணர்கள் நீடு தொல்பிண குன்று உருவாகியே குருதி ஆற்றிடை சென்றனர் அளக்கரை திடரதாக்குவார். நீடிய வேற்படை நிமலன் காணுற வீடினம் யாமினி வெய்ய தோற்றமேற் கூடுவதிலே எனக் குனிக்குமாறு போலாடிய உடற்குறை அனந்த கோட்டியே.
மானப்படை சேரவுணப்படையும் வயமான் தேர்ப்படையும் ஏனைப்படையும் முடிவு உற்றிடவே இவ்வாறு இகல் செய்யும் கூனல் சடிலப் பூதப்படையின் கொற்றம் தனை நோக்கி தானைத் தலைவன் அதிசூரனெனும் தனையன் வெகுளுற்றான். தேராயிரமாயிரமங்கொரு பார் சேமத்தொடு செல்ல காராயிரமுற்றனதன் படிவங்கதிர்காள் இமை சார ஈராயிரமாம் இவுளித் தொகை பூண்டீர்ப்புந் தேர் மீதே ஓராயிரமாங்கதிர் போல் அழலா உரனோடுருகின்றான். வார்வில்லதனை விரைவில் குனியா வடிவாளிகள் போக்கி சோர்வில்லவனும் எதிர்கின்றனரை துணி செய்தனன் நிற்ப ஓர்வில் ஒருவன் தனியே இவன் வந்துரு போர் புரிகின்றான். போர்வில் அறிவன் இவனே எனவே புகழ்கின்றனர் பூதர். போதக்கடல் போல் அலமந்து அலமந்து உலையாய்கள் செய்யும் பூதற்கு இறை உக்கிரன் என்று ஒருவன் புகை தீவுமிழ் கண்ணான் மேதக்க சலந்தரனார் உடலம் வீழும்படி கீண்ட சோதிக் கடவுள் படை உண்டு உமிழும் தொல்லோ நிகழ்வல்லோன். என் தான் அவருக்கிறைவன் குமரன் இகல் செய்திடுமாறு கண்டான் முனியா விரைவில் படர்வான் காலன் திரள் கொள்ளும் தண்டானது கொண்டவனேர் குறுகித் தடமார்பிடையோச்ச விண்டான் இவன் என்ற உணப்படையோர் வெறுவாலமந்தார். மாறு ஆகிய உக்கிரன் ஏவுதலும் வரு தண்டு அவன் மார்பில் கூறு ஆகிய சாலிகை சிந்திடவே கொதியா வருகின்றான். பாறு ஆடு களத்திடை ஈங்கு இவனைப் பலிவூட்டுவன் என்ன 100,000 ஆசுகம் ஓர் தொடையின் நொய்தில் செலவு எய்தான். எய்தாமையில் வாளிகள் உக்கிரன் மேல் விரல் சேர் அதிசூரன் எய்தான் அது மற்ற அவன் மேல் படவே எருவைப் பெருநீத்தம் எய்தான் முழுதும் பெருகு உற்றிடலும் விழுமத்து ஒரு செற்றம் செய்தான் ஒரு மால்வரை கொண்டு அவனன் தேர் மேல் செலவுய்த்தான். அதிர்பொன் கழலான் விடுதின் கிரியால் அதிசூரன் மான் தேர் பிதிர்பட்டிடலும் புவிமேல் படர்தல் பிழையாம் என உண்ணா உதயக்கிரி போல் கனகத்து இயலும் ஒரு தேர்மிசை நீல கதிர் உற்று எனவே கடிதில் பாய்ந்தான் காலன் மிடல் தீர்ப்பான். பாயும் வேலை அப்பல் மணித்தேரினை ஏ ஆற்றல் கொண்டு ஈர்த்திடும் வாசிகள் மாயும் வண்ணம் மரம் புரி உக்கிரன் சீயமாம் எனச் சென்று உதைத்தான் உதைக்க வெய்யவன் ஒன் பரிபாரிடை பதைத்து வீழ்தலும் பையுளின் மாழ்கியே சிதைப்பன் இந்தச் சிறியனை என்று மெய் புதைப்ப நூறு பொரு சரம் தூண்டினான். தூண்டுகின்ற சுடற்கணை யாவையும் ஈண்டியே தன் எதிர் உறும் பெற்றியை காண்டலும் கதை கை கொடு அவ்வுக்கிரன் மீண்டிடும் படி வீசி நின்று ஆர்க்கவே. தேருவோர் தேரிடை வெய்தன எய்தியே கூறு நீங்கிய உக்கிரற் கண்புரியே மாரி தெய்வதமாப்படை தொட்டு உனை ஈறு காண்பன் இறந்தனை நீயனா. முன்னு பூசை முதலிய யாவையும் முன்னியே நின்று ஒருங்குடன் செய்த பின் வன்னி மாப்படை வாங்கி வணங்கியே மின்னு தன் சுடர் மீக்கொள வீசினான். ஆசை தோறும் அழல் சிந்த மாற்றலன் வீசு வெம்படை வீரத்தை நோக்கியே ஈசன் மைந்தன் இணை மலர்த்தாள்களை நேசமோடு நினைந்தனன் போற்றினான். எவ்வெவர்க்கும் இறைவனாகியோன் அவ்வழித்தன் அருள் செய்ய உக்கிரன் செவ்விதில் செலும் தீச்சரம் பற்றியே கவ்வி நுங்கினன் கண் கனல் கான்றிட. நுங்குவான் தனை நோக்கி அறிமுகன் துங்க மாமகன் தொல்புனல் மாப்படை பொங்கு சண்டப் பொறுபடை ஏவலும் அங்கு அவற்றையும் பற்றி அருந்தினான். காற்றின் வெம்படை ஏவினன் கைதவன் ஆற்றல் உக்கிரன் அன்னது நுங்கினான் தேற்றுகின்றொழிச் செய்தவமன்றியே ஏற்றவாறையிரும் பொருளாவதோ. மற்றும் அவ்வது சூரன் மலரையன் ஒற்றை வெம்படை ஓச்சலும் உக்கிரன் பற்றி நுங்க பங்கையன் தாதை பால் பெற்றிருந்த பெரும்படை ஏவினான். பொய் எனச் சென்று உருகெழு நாரணன் பொய்யில் மாப்படை போந்திட ஆங்கு அதும் கையில் வாங்கிக் கதும் என வாய்க்கொளாவைய உக்கிரன் மேயினன் என்பவே. ஆன காலை அறிமுகன் காதலன் யான் இனிச்சை இயற்கை என்னே இவன் தானவ்வீசன் கொல் கண்ணன் கொல் தாமரை மேல் நிலாவிய வேதன் கொலோ என்றான். மூவராகிய மூர்த்திகள் அல்லதை ஏவரே மற்ற இது செய்யும் பெற்றியார் ஆவன் ஆவன் அவர்க்குள் இவன் எனா தேவர் மாற்றலன் பின்னரும் செப்பினான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.